இப்போ குழம்பு மிளகாத்தூள் எப்படி ஈஸியாக அரைக்கலாங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இப்போ வந்து 1 600 2 கிலோ மொத்தமாக காய வச்சுருக்கேன். நான் அதில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருவேன். ஒரு 300 மல்லி போல் எடுத்து வச்சுட்டு தான் நான் அரைக்க கொடுக்க போகிறேன். இப்போ வந்து மல்லியை நல்லா ஒரு 1 600 வச்சுக்கலாம். அந்த மல்லியை வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா காய வச்சுட்டேன், புடச்சிட்டேன் ஏற்கனவே. அதனால் இப்போ காய வச்சு அப்படியே அள்ளி எடுத்து வச்சுக்க போகிறேன். நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ அதை எடுத்து வச்சுட்டு அடுத்தது நான் மிளகாய் காய வச்சுருக்கேன். மிளகாய் வந்து 1 கிலோ மிளகாய், 1 கிலோ மிளகாய்க்கு 1 600 வச்சுருக்கேன். நீங்கள் 2 கிலோ வேணாலும் காரம் கம்மியாக வேணால் 2 கிலோ போட்டுக்கலாம். இப்போ காஷ்மீரி வேணாலும் போட்டுக்கலாம். நான் காஷ்மீரி மிளகாத்தூள் போடலை, மிளகாய் போடலை. இந்த மிளகாயை பாருங்கள் நல்லா உடப்படுது. அந்த அளவு நல்லா காய வச்சுக்கணும். இப்போ நல்லா வெயில் வந்துட்டதுனால நல்லா சூப்பராக காஞ்சிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஒரு கிலோ மிளகாய் நான் நீட்டு மிளகாய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் குண்டு மிளகாய் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த மல்லியை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ அதை நான் சேர்த்துட்டு காமிக்கிறேன். அடுத்ததாக நம்ம மிளகா மல்லி காமிச்சாச்சு. இப்போ நான் அதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நான் அதில் 1 600 தான் எடுத்துக்க போகிறேன் 1 கிலோ மிளகாய்க்கு. அடுத்ததாக நம்ம வந்து அதில் போடுற சில்லற ஜாமான் என்னென்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் வந்து சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். சாப்பாட்டு புழுங்கல் அரிசி 100 கிராம், 100 கிளாஸால் 100 டம்ளர் அளந்து எடுத்திருக்கேன். அது சோம்பு, துவரம்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் நல்லா காய வச்சுருக்கேன். நம்ம வறுத்து அரைக்கிறது ஒரு மெத்தடு. இது வந்து நான் வறுக்காமல் பச்சையாகவே அரைக்க போகிறேன். அப்படியே காய வச்சு அரைக்க போகிறேன் ஸ்ட்ரைட்டாக. அது எப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து அதுக்கு நான் 100 கிராம் மஞ்சள் எடுத்துக்கிறேன். மஞ்சள் காய வச்சுருக்கேன், அதையும் எடுத்துக்கிறேன். 100 கிராம் மஞ்சள் போட்டுட்டு இப்போ நான் அதுக்கு என்னென்ன எவ்வளோ ஜாமான் போட்டிருக்கேங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன் பாருங்க. இப்போ 100 கிராம் 100 டம்ளரால் 100 மில்லி அரிசி, இட்லி சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி எது வேணாலும், 25 கிராம் சோம்பு, 100 மஞ்சள் விரலி மஞ்சள், 25 கிராம் வெந்தயம், 50க்கு ஒரு 75 மில்லி துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் தனியா வந்து 1 600 எடுத்திருக்கேன். 1.5 கிலோவுக்கு கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா காஞ்சிச்சு. இதையும் அது கூட சேர்த்துக்கிறேன். இந்த மல்லி கூடவே நான் சேர்த்துக்கிறேன். சில பேர் வறுத்து அரைப்பாங்க, நான் வறுக்காமே அரைச்சிருக்கேன். அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், அடுத்ததாக வந்து நான் வந்து கடுகு, மிளகு, சீரகம் இது போட்டிருக்கேன். 100 கிராம் சீரகம் போட்டுக்கணும். அதுக்கு 25 கிராம் மிளகு, 25 கிராம் கடுகு போட்டுக்கிறேன். அதையும் சேர்த்து நான் போட்டுட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டேன். மிளகா வந்து இதில் இடம் பத்தாதுங்கிறதுனால நான் தனியாக காய வச்சதை வந்து தனியாக சாக்கில், யூரியா சாக்கு மாதிரி இருக்கும்ல, ஒயிட் கலர் சாக்கில் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். இந்த சாக்கில், வெள்ளை கலர் சாக்கில் வாங்கின சாக்குலேயே அப்படியே காய வச்சதை அள்ளி வச்சுட்டேன். இப்போ நான் அந்த மிளகாத்தூளை நைஸாக அரைச்சி மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்டாச்சு.
எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். காஷ்மீரி மிளகாய் போட்டோம்னா இன்னும் நல்லா கலர் கொடுக்கும். நான் அது போடலை, நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க. நான் தனி மிளகாத்தூளுக்கு தான் காஷ்மீர் மிளகாய் போடுவேன். இப்போ வந்து நான் வந்து இதுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக இதுக்கு வந்து நம்ம விளக்கெண்ணெய் ஊற்றிட்டா அந்த காரத்தையும் கம்மி பண்ணி கொடுக்கும். ஆகையினால இதுக்கு நான் விளக்கெண்ணெய் ஊற்ற போகிறேன். ஒரு 30 மில்லி விளக்கெண்ணெய் ஊற்ற போகிறேன். இந்த 1 கிலோ மிளகாய்க்கும் 30 மில்லி விளக்கெண்ணெய் ஊற்றி நம்ம கலந்து வச்சிட்டோம்னா அது ஒரு வருஷத்துக்கும் கெட்டு போகாது. காரமும் நம்மளுக்கு மட்டாக இருக்கும், வயிற்றுக்கும் காரம் ஒன்றும் பண்ணாது. இதேமாரியே நீங்களும் செஞ்சு மிளகாத்தூள் அரைச்சி எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும், வாசமும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.